ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. முதுகெலும்பு பிரச்சனைக்கு முதுகு தண்டுவடத்தில் எபிடியூரல் இன்ஜெக்ஷன் போட்டா ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிடலாம், இல்லைனா பெயின் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தட் நம்ம ஊர்ல ஃபாலோ பண்றாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல முதுகெலும்புல ஊசி போடுறது நடந்துகிட்டு இருக்கு. பட் நம்ம சன் ஹாஸ்பிட்டல்ல முதுகெலும்புல முதுகு தண்டுவடத்துல இன்ஜெக்ஷன்ஸ் போடாம அந்த பேஷண்ட்டை ஆபரேஷன்ல இருந்து காப்பாத்தி பிரச்சனையே இல்லாம கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. பேஷண்டோட பேரு ராதா, வயசு அறுபது. இவங்களுக்கு கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே சிவியராகவே வந்து பேக் பெயின் இருந்திருக்கு. பேக் பெயின் மட்டும் கிடையாது, இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்குமே கொஞ்சம் வலி பரவுது. பட் வலது காலில் அதிகமான வலி பரவி இருக்கு. அதை தவிர்த்து ரெண்டு பாதத்திலையுமே சிவியரா மதமதப்பு, நடக்கவே முடியாத அளவுக்கு, நடந்தாங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் குறையிற அளவுக்கு வந்து மதமதப்பு, முழங்கால் வலி, ரெண்டு காலையுமே பிடிச்சி இழுக்கிற மாதிரி, பிளஸ் முதுகு ஃபுல்லா வலி, அப்பர் பேக் முதுகுல இருந்து கீழே பாதம் வரைக்கும் வந்து கண்டினியூஸா வலி. நிறைய லேடிஸ் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, முதுகு ஃபுல்லா வலிக்குது, எந்த பக்கம் திரும்பினாலும் வலிக்குது, சின்ன வேலை கூட செய்ய முடியல, உட்கார முடியல, எந்திரிக்க முடியல. அவங்க எல்லாருக்குமான ஒரு தீர்வு தான் இந்த அம்மாவோட ரிசல்ட்.